திருநாவுக்கரசு சுவாமிகள் தேவாரம் திருப்பேரெயில் திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். மறையும் ஓதுவர் மான்மறிக் கையினர் கறைகொள் கண்டமும் உடைய கபாலியார். மறையும் ஓதுவர் மான்மறிக் கையினர் கறைகொள் கண்டமும் உடைய கபாலியார். துறையும் போகுவர் தூய வெண்ணீற்றினர் பிறையும் சூடுவர் பேரெயிலாளரே. துறையும் போகுவர் தூய வெண்ணீற்றினர் பிறையும் சூடுவர் பேரெயிலாளரே. பிறையும் சூடுவர் பேரெயிலாளரே. கணக்கிலாரையும் கற்று வல்லாரையும் வணக்கிலா நெறி கண்டு கொண்டாரையும். கணக்கிலாரையும் கற்று வல்லாரையும் கணக்கிலா நெறி கண்டு கொண்டாரையும். தனக்கு வா தனிப்பார் எப்பொருளையும் தனக்கு வா தனிப்பார் எப்பொருளையும் பிணக்கு வாரவர் பேரெயிலாளரே. பிணக்கு வாரவர் பேரெயிலாளரே. சொருவிப்பார் மழை சூழ்கதிர் திங்களை விரிவிப்பார் வெயிற்பட்ட விலங்கோலி. சொருவிப்பார் மழை சூழ்கதிர் திங்களை விருவிப்பார் வெயிற்பட்ட விலங்கோலி. எரிவிப்பார் தனிப்பார் எப்பொருளையும் பிரிவிப்பார் அவர் பேரெயிலாளரே. எரிவிப்பார் தனிப்பார் எப்பொருளையும் பிரிவிப்பார் அவர் பேரெயிலாளரே. பிரிவிப்பார் அவர் பேரெயிலாளரே. செருவிப்பார் சிலையால் மதில் தீர்த்தங்கள் உருவிப்பார் பல பக்தர்கள் ஊழ்வினை. செருவிப்பார் சிலையால் மதில் தீர்த்தங்கள் உருவிப்பார் பல பக்தர்கள் ஊழ்வினை. அருவிப்பார் அது அன்றியும் நல்வினை பெறுவிப்பார் அவர் பேரெயிலாளரே.
அருவிப்பார் அது அன்றியும் நல்வினை பெறுவிப்பார் அவர் பேரெயிலாளரே. பெறுவிப்பார் அவர் பேரெயிலாளரே. மற்றை யார் அறியார் மழுவாளினார் பற்றியாட்டியோர் ஐந்தலை பாம்பரை. மற்றை யார் அறியார் மழுவாளினார் பற்றியாட்டியோர் பைந்தலை பாம்பரை. சுற்றி யாரவர் தூநெறியான் மேகு பெற்றி யாரவர் பேரெயிலாளரே. சுற்றி யாரவர் தூநெறியான் மேகு பெற்றி யாரவர் பேரெயிலாளரே. பெற்றி யாரவர் பேரெயிலாளரே. திருக்குவார் குழல் செல்வன சேவடி இருக்குவாய் மொழியால் தன்னை ஏத்துவார். திருக்குவார் குழல் செல்வன சேவடி இருக்குவாய் மொழியால் தன்னை ஏத்துவார். சுருக்குவார் துயர் தோற்றங்கள் அற்ற பெருக்குவார் அவர் பேரெயிலாளரே. சுருக்குவார் துயர் தோற்றங்கள் அற்ற பெருக்குவார் அவர் பேரெயிலாளரே. பெருக்குவார் அவர் பேரெயிலாளரே. முன்னையார் மயிலூர்தி முருகவேல் தன்னை யாரெனில் வானோர் தலைமகன். முன்னையார் மயிலூர்தி முருகவேல் தன்னை யாரெனில் வானோர் தலைமகன். என்னை ஆளும் இறைவன் எம்பிரான். என்னை ஆளும் இறைவன் எம்பிரான். பின்னை யாரவர் பேரெயிலாளரே. பின்னை யாரவர் பேரெயிலாளரே. என்னை ஆளும் இறைவன் எம்பிரான். பின்னை யாரவர் பேரெயிலாளரே. உழைத்தும் துள்ளியும் உள்ளத்துள்ளே ஊறு இழைத்தும் எந்தை பிரான் என்று ராப்பகல். உழைத்தும் துள்ளியும் உள்ளத்துள்ளே ஊறு இழைத்தும் எந்தை பிரான் என்று இராப்பகல் அழைக்கும் அன்பினராய அடியவர். அழைக்கும் அன்பினராய அடியவர் பிழைப்பு நீக்குவர் பேரெயிலாளரே. பிழைப்பு நீக்குவர் பேரெயிலாளரே. நீருலா நிமிர் புன்சடையாவேனாம் ஏருலா நங்கண் திரள் வாட்டிய. நீருலா நிமிர் புன்சடையாவேனாம் ஏருலா நங்கண் திரள் வாட்டிய. வாருலாவன மென்முலையாளோடும் வாருலாவன மென்முலையாளோடும் பேருலார் அவர் பேரெயிலாளரே. பேருலார் அவர் பேரெயிலாளரே. பாணியார் படு தம் பெயர்ந்தாடுவர். பாணியார் படு தம் பெயர்ந்தாடுவர் தூணியார் விசையர்க் கருள் செய்தவர். பாணியார் படு தம் பெயர்ந்தாடுவர் தூணியார் விசையர்க் கருள் செய்தவர். மாணியாய் மண் அளந்தவன் நான்முகன் பேணியார் அவர் பேரெயிலாளரே. மாணியாய் மண் அளந்தளந்தவன் நான்முகன் பேணியார் அவர் பேரெயிலாளரே. மாணியாய் மண் அளந்தவன் நான்முகன் பேணியார் அவர் பேரெயிலாளரே. பேணியார் அவர் பேரெயிலாளரே. மதத்த வாளரக்கன் மணிப் புட்பகம் சிதைக்கவே திருமாமலை கீழ்போக்கு. மதத்த வாளரக்கன் மணிப் புட்பகம் சிதைக்கவே திருமாமலை கீழ்போக்கு. பதைத்தங்கார்த்தெடுத்தான் பத்து நீண் முடி பிதக்க ஓன்றிய பேரெயிலாளரே. பதைத்தங்கார்த்தெடுத்தான் பத்து நீண் முடி பிதக்க ஓன்றிய பேரெயிலாளரே. பிதக்க ஓன்றிய பேரெயிலாளரே. திருச்சிற்றம்பலம்.